இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சமூக சேவையில இருக்க ஒரு பெண் தேவதையை பத்தி தான் பார்க்க போறோம். நற்கரங்களில் நுழைந்த ஒரு பொருள் நல் உலகத்துக்கே விதையாகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ஒரு சமூகத்தையே மாற்றக்கூடிய சக்தி கொண்டவங்க தான் NaanKatrathu YouTube சேனலோட ஃபவுண்டர் மிஸ்ஸஸ் புவனேஸ்வரி மேடம். அவங்களுமே எல்லா பெண்கள் போலவும் பல ஆண்டுகளா வாழ்க்கையில வந்து கடும் சோதனைகள்லாம் வந்து சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. இப்பவும் மனம் தளராம இருக்கிறதுனால தான் அவங்க இந்த இடத்துல வந்து இன்னைக்கு நின்னு இருக்காங்க. ஸோ ஒரு நான்கு இல்லைன்னா ஐந்து வருடங்களுக்கு முன்னால அவங்களால என்ன முடியுமோ அவங்களோட திறமையில ஆரம்பிச்சாங்க அவங்களுடைய பயணத்தை. அதுதான் சமையல் கலை. நான் கற்றதுன்னு ஒரு யூடியூப் சேனலை வந்து அவங்க ஸ்டார்ட் பண்றாங்க. இன்னைக்கு அந்த NaanKatrathu YouTube சேனல் வந்து பலருடைய வாழ்க்கையை வந்து மாற்றும் அளவுக்கு ஒரு சக்தி தான் சொல்லலாம். அவங்களோட வீடியோ வந்து ஒரு சமையல் குறிப்பா மட்டும் இல்லாம அவங்க சொல்ல வர ஒவ்வொரு கருத்துமே மக்களுக்கு வந்து வாழ்க்கையில ஒரு பெரிய பாடமா வந்து இருக்குது. நிறைய பேர் வந்து அவங்க சொல்றதை கேக்குறாங்க, அவங்கள வந்து பின்பற்றுறாங்க. இன்னும் சில பேர் வந்து அவங்க சொல்ற விஷயத்தெல்லாம் எடுத்துட்டு ஒரு புதுதா ஒரு தொழிலே வந்து தொடங்குறாங்க. ஸோ அவங்க தயாரிக்கிற முறையும் சரி, அவங்களோட பொருட்கள் அனைத்துமே வந்து ஒரு தரம் உயர்ந்ததா இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கருவியா அமைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தான். ஏன்னா அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன்ல வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அவங்களுடைய சக்சஸ்க்கு வந்து இது மிகப்பெரிய ரீசனா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ NaanKatrathu YouTube சேனலோட விஷன் மிஷனா அவங்க சொல்றது என்னன்னா, ஃபியூச்சர்ல அவங்க வந்து ஒரு ஓல்டு ஆர்ஃபனேஜ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க. அதுக்காக இப்பவே அவங்க வந்து அமௌண்ட் வந்து சேமிச்சுட்டு வராங்க. ஸோ நாமளும் அவங்கள பார்த்து கத்துக்கணும். வாழ்க்கையில நம்ம உயர்ந்த நிலைக்கு போயிட்டாலையும் முன்பு இருந்த நிலையை வந்து நம்ம மறக்க கூடாதுன்றதுக்கு அவங்க மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்காங்க. ஸோ ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, ஒரு பெண் நினைத்தால் உலகையே வந்து உருவாக்க முடியும், அவங்களுக்கு வந்து அந்த தகுதி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதோட ரியல் எக்ஸாம்பிள் தான் புவனேஸ்வரி மேடம். ஸோ இதை வந்து ஒரு கதையா பார்க்காதீங்க, ஒரு உண்மையான வழிகாட்டியோட ஒரு ஸ்டோரியா பாருங்க. நாமும் ஒரு நாள் அவரை போல உதவி செய்ய நினைச்சோம்னா இந்த உலகம் வந்து இன்னமும் அழகாக வந்து மாறும்.
நல்லவர்க்கெல்லாம் எதிர்காலமே நம்பிக்கை வைத்தால் வந்து சேராதா? வாசலுக்கு வாசல் வண்ண வண்ணமாக இங்கே அங்கே ஒளி விளக்கேத்து.